லாரி கட்டுறதுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டிருக்கு. பஸ்ஸை நான் வந்து இப்ப நான் ஓட விட மாட்டேன். உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளதான் வந்துட்டு போகணும் எல்லா பஸ்ஸும்.
நாமக்கல் மாவட்ட கலெக்டர் உமா அவர்கள் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்யறதுக்கு போயிருந்தாங்க. அங்க போய் பார்த்தா அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு. பேருந்து நிலையத்துக்குள்ளார லாரியை கொண்டு வந்து பார்க் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதற்கு காரணமானவங்களை கண்டிச்சதோடு மட்டும் இல்லாம பேருந்துகள் எல்லாம் ஏன் வெளியிலேயே போகுது, பேருந்து நிலையத்துக்குள்ளார வந்து போகணும், மறுபடியும் இதே மாதிரி நடந்ததுனாக்கா தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு அங்க பணியாற்றியவர்களை எச்சரிச்சாங்க. லாரிகள் நிறுத்துறதுக்காக இல்ல, மக்களுடைய பயன்பாட்டுக்காக கட்டப்பட்டிருக்குது, அதை ஒழுங்கா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற கழிவறைகளை போய் ஆய்வு செஞ்சாங்க. அந்த கழிவறைகள் உபயோகத்துல இருக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்க பணிபுரியிறவங்களை கேட்டாங்க. இது போல எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் முறையா அவங்களுடைய பணியை செஞ்சாக தமிழ்நாடு சீக்கிரமே அதனுடைய வளர்ச்சியை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் வசிக்கும் ஒரு சிலர் பஸ் ஸ்டாண்டு ஊருக்குள்ளார இருக்காம மிக தொலைவில் கட்டப்பட்டிருக்கு, அதனால அதை சரியா பயன்படுத்த முடியல, பழைய பேருந்து நிலையம் தான் எங்களுக்கு வசதியா இருக்குது, அதன் அருகில் தான் நிறைய கடைகள் இருக்குது, நாங்க எதை வேணாலும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன நினைப்பீங்க? எல்லாவனும் கொண்டு வந்து ஊர் முழுக்க நிறுத்துறான். இதுல என்ன உங்களுக்கு லாபம் வரும்?
கடைக்கு வரவங்க கடைக்கு தான் போகணும். கடைக்கு வரவங்க வாங்கி கடைக்கு.
எல்லாரும் இப்படி வரிசையா நிறுத்திட்டு போறாரு. நீங்க இப்போ ஸ்டாண்ட் எடுத்து என்ன லாபத்துல வர போறீங்கன்னு எனக்கு தெரியல.